வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் நம்ம சேனலில் கிறிஸ் ஜெரிக்கோ டபிள்யூக்கு வரதை பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட் நமக்கு கிடச்சிருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ரியா ரிப்ளைக்கு ஒரு பெரிய இன்ஜுரி, ஜேக்கப் ஃபாட்டு அட்டாக் பண்ணது ராண்டி ஆர்டனா. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா? தினமும் ப்ரொசீடிங் செய்களை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரியா ரிப்ளை பற்றி தான். ரியா ரிப்ளை வந்து ஜப்பான் டூரில் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி ரியா ரிப்ளை வந்து ஜப்பானில் டே 1 டே 2ன்னு சொல்லிட்டு 2 நாள் வந்து ஃபைட்டிங் நல்லா நடந்தது. டே 2வில் தான் ஏஜி சருக்கு செரமோனி நடத்துனாங்க. அந்த டே 2வில் தான் ரியா ரிப்ளைக்கு இன்ஜுரி ஏற்படுது. இதை நம்ம சேனல்லே நம்ம சொல்லியிருந்தோம், ரியா ரிப்ளைக்கு மூக்கில் அடிபட்டிருக்குன்னு. ஆனால் இவ்வளோ பெரிய காயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. ரியா ரிப்ளைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீண் வந்து வளர்ந்துருச்சு. அதனால் இரத்தக்கட்டி ஏற்பட்டுருச்சு. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு அடிபட்டு அந்த இடத்துல நரம்புகள் சேதம் அடைஞ்சதுன்னா ரத்தம் கெட்டி நிற்கும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி மூக்கில் ரத்தம் கட்டி அப்படியே மூக்கே பார்த்தீங்கன்னா பணியார மாதிரி வீங்கிருச்சு. அந்த ஃபோட்டோவை நான் காட்டுறேன். ஆக்சுவலி ரியா ரிப்ளி அதை எப்படி மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்கன்னா, அவங்க வளர்க்குற நாய், அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா மூக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த நாயோட மூக்கு மாதிரியே தன்னோட மூக்கும் மாறிடுச்சு அடிபட்டதில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆன்ட்டி மூக்கில் என்னங்க பஞ்சு அப்படிங்கிற மாதிரி மூக்கில் 2 பஞ்சு வேறு. ஏன்னா பிளட்டு நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்குது. மீன் உடஞ்சிட்டுல, அந்த உடஞ்சி அந்த இடத்துல கிளாத் ஆகிட்டு அதை டாக்டர்ஸ் கட் பண்ணி விட்டாங்க. ஸோ பிளட்டு வந்து தேங்கி இருக்கிறது வெளியே வரும்ல, அதுக்காக 2 பேரும் பஞ்சை ஒட்டி இருக்காங்க. ஸோ இப்போ ரியா ரிப்ளை பார்க்க அவங்க டாகு மாதிரியே இருக்கிறாங்கல்ல, இதை பார்த்து ரியா ரிப்ளை நாங்கள் 2 பேரும் இப்போ ட்வின்ஸு, நீயும் நானும் ஒன்று, காந்தி புரண்ட மண், இப்போ நம்ம 2 பேரும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் நான் சொன்ன மாதிரிலாம் போடல, we are the twins அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அப்படி தாங்க இருக்காங்க. இது ரியா, அது பியா. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஷாஷா பேங்க்ஸ், எஸ் மெர்கண்டேஸ் மோனே அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். மெர்கண்டேஸ் மோனே இப்போ AEWடைய ரசல் ட்ரீம் பேப்பரியில் பார்த்தீங்கன்னா ROHோடைய டிவி டெலிகாஸ்டிங் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாங்க. ஆக்சுவலி ROHல டிவி டெலிகாஸ்டிங் சொல்லிட்டு உமன்ஸ்க்கான சாம்பியன்ஷிப் இருக்குது. அது வந்து உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பில் போல இருக்குது, உமன்ஸ்க்கான மிட்கார்ட் சாம்பியன்ஷிப் போல இருக்குது. நான் நேற்று கூட உமன் சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டேன். அந்த சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி தான் கையில் 11 உமன்ஸ் டைட்டில் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேயே 10 தான் அதிகமான டைட்டில் ரோஜன், அதுவும் ஒரு மென் ரெஸ்லர் தான் வச்சுருந்தார். அதை பீட் பண்ணி 11 டைட்டிலை வின் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற பெருமையை படைச்சிருக்கிறாங்க. அந்த டைட்டிலை கொண்டு வரதுக்கே பார்த்தீங்கன்னா 10 பேர் வரணும் போல இருக்குது. ஏன்னா 11 டைட்டிலில் இவங்க ஒன்றை தூக்கிட்டு வந்தாலும் 10 பேர் தேவைப்படுது. இப்போது அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா AEW பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க.
ஷாஷா பேங்க்ஸ், அதாவது மெர்கண்டைஸ் போன பார்த்தீங்கன்னா WPW நடத்துகிற ரம்பிள் அப்படிங்கிற ஷோக்கு அஃபிஷியலி அவங்க அட்வர்டைஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே அந்த கம்பெனியோடைய உமன் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாங்க அப்படிங்கிற மாதிரி AEW சொல்லியிருந்தாங்க. எஸ், அதில் இருக்கிற உமன் சாம்பியன்ஷிப்பாக மோதி இப்போ உமன் சாம்பியன்ஷிப்பை அந்த ரெஸ்லிங் கம்பெனிலையும் வின் பண்ணிட்டாங்க. WPW wrestling கம்பெனியோடைய உமன் சாம்பியனாக ஆகிட்டாங்க. இப்போ டோட்டலி அவங்கக்கிட்ட எத்தனை டைட்டில் தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தமாக 12 டைட்டில் இருக்குது. ஷாஷா பேங்க்ஸ் 15 டைட்டில் நான் வின் பண்ணுற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட AEW TBS championship இருக்குது. ஆனால் AEW woman சாம்பியன்ஷிப்பை கூடிய சீக்கிரம் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆளை ஓயாது போல இருக்குதே. அடுத்த செய்தி நம்ம 321 SY2J Chris ஜெரிக்கோவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிறிஸ் ஜெரிக்கோவை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், அவர் WWEக்கு வர போகிறாரு. AEWல கான்ட்ராக்ட் முடிஞ்சு AEW பார்த்தீங்கன்னா அவருடைய சில இஷ்யூஸ்னால அவரை WWEக்கு வர விடாமல் தடுத்து நிறுத்துறாங்க. WWEயும் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோவை 2026 ராயல் ரம்பிள் தான் ரிட்டர்ன் ஆக வைக்கணும் அப்படிங்கிற பிளானில் இருக்கிறதுனால அவர் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. WWE பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோவுக்கு கான்ட்ராக்ட் பெருசாலாம் ஆஃபர் பண்ணலையா, வெறும் 2 இயர் 1 இயர் தான் ஆஃபர் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா கிறிஸ் ஜெரிக்கோ WWEல பார்த்தீங்கன்னா வர்றதே ஹால் ஆஃப் ஃபேமுக்காக தானா. கிறிஸ் ஜெரிக்கோவுக்கு வயசாயிருச்சு, நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவர் முந்தைய பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக தான் சண்டை போட்டுருந்தார். இப்போ WWEக்கு வந்து பார்ட் டைமராக ஒரு சில மேட்சஸ் சண்டை போட போகிறாராம். சண்டை போட்டது மட்டும் இல்லாமல் 2026 ஹால் ஆஃப் ஃபேம் ஆகவோ 2027 ஹால் ஆஃப் ஃபேமராக ஆகி WWEயை விட்டு போக போகிறாரு. WWE மட்டும் இல்லை, ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியை விட்டே போக போகிறாரு. ஸோ கிறிஸ் ஜெரிக்கோவை WWE வந்து கான்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் WWEக்கு வாங்க சண்டை போட வாங்க அப்படின்னு கூப்பிடல, WWEல உங்களை ஹால் ஆஃப் ஃபேம் ஆக்கிறேன் வாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா கிறிஸ் ஜெரிக்கோ என்ன தான் AEWல சண்டை போட்டாலும் WWEக்காக உழைத்தவே அப்படிங்கிறது நிறைய. ஏன்னா அவர் WCW காலத்திலிருந்தே WWEல சண்டை போட்டவர். அந்த காலத்துலேயே WWE championship win பண்ணுவார். ஆக்சுவலி கிறிஸ் ஜெரிக்கோ எப்படிப்பட்ட ரெஸ்லர் தெரியுமாங்க? அண்டர்டேக்கர் ஷான் மைக்கேல் ரெஸ்லர். அந்த காலத்துலேயே சண்டை போட்டவர். அவங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க, இவரும் ரிட்டையர்மெண்ட் ஆகிற கேஸ் தான். ஆனால் AEW still சண்டை போட்டுட்ருக்காரு. ஸோ இப்போ வயசாயிருச்சு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கெரியரை குயிட் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில ஏற்படும் போது WWE அவருடைய தாயிடம் அங்கே போய் நம்ம கடைசியாக ஒரு சில மேட்சை சண்டை போட்டுட்டு யங் டேலண்டஸை வளர்த்து விட்டுட்டு அப்படியே அங்கே ஹால் ஆஃப் ஃபேம் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ 2026 பல பேரோட ரிட்டையர்மெண்ட் டூர் நடக்க போகுது. சின்ஸ்கே நாக்கமுரா சொல்லியிருக்காரு. அண்ட் ஏஜே ஸ்டைலோட ரிட்டையர்மெண்ட் டூர் நடக்குது. அதே மாதிரி கிறிஸ் ஜெரிக்கோட டூருமும் நடக்க போகுது. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்மாக் டவுனில் நடந்த செக்மெண்ட்டை ஸ்மாக் டவுனில் விட்டாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் உள்நோக்கி பாருங்கள் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி நியூஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ட்ரூ மாக்கின்டர் வந்து இந்த வாரம் வந்து ஜேக்கப் ஃபாட்டு அட்டாக் பண்ணலை. ஏன்னா நான் வந்து ஜேக்கப் ஃபாட்டு அட்டாக் பண்ணேன் அப்படிங்கிறத ட்ரூ மாக்கின்டர் தான் வாயால் சொல்லலை. கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஜேக்கப் ஃபாட்டுக்கு பதிலாக நான் வந்து மேட்ச் விளையாடுறேன்னு தான் சொல்லியிருந்தார். ஸோ ஜேக்கப் ஃபாட்டு யார் அட்டாக் பண்ணான்னு தெரில. ஆக்சுவலி ஜேக்கப் ஃபாட்டுக்கு உண்மையிலேயே இன்ஜுரி இருக்குது. இன்ஜுரியின் காரணமாக WWE பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் ஃபேக்காக ஒரு இன்ஜுரியை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதையும் WWE story என்ன ஆக்க போகிறாங்களா, ஜேக்கப் ஃபாட்டு அடிபட்டு கிடக்கும்போது ஒரு மூலையில் யார் அடித்தா அப்படிங்கிறத ப்ரீட்லி டட்லி டீமில் இருக்கிற வில்லியம்ஸ் வந்து ஒரு ஓரமாக இருந்து நோட்டம் விட்டுருப்பார். அவர் பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியுது யார் அடிச்சிருக்கிறா அப்படிங்கிறத நல்லாவே பார்த்துருக்கிறா. ஸோ அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரே சாட்சி யார் ஜேக்கப் ஃபாட்டுவை அட்டாக் பண்ணா அப்படிங்கிறது. WWE இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணி ஒரு பெரிய ஸ்டோரியாக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு ஷாக்காக இருக்கலாம், ஆனால் நான் சொல்கிற உருட்டு அப்படி, நியூஸ் அப்படி பழக்க தோசத்தை சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம ராண்டி ஆர்டன் வந்து மேபி, அதாவது மேபி வந்து அந்த கேரக்டராக இருக்கலாம், ஜேக்கப் ஃபாட்டு அட்டாக் பண்ணதாக இருக்கலாம். ஏன்னா அவர் உளுந்த போஸு எல்லாமே பார்க்க ஆர்கேஓ மாதிரி தெரியுது. அண்ட் ராண்டி ஆர்டன் மேபி இருக்கலாம். ஏன்னா ராண்டி ஆர்டனுக்கு வந்து சாம்பியன்ஷிப் வேணும். அவர் சாம்பியன்ஷிப் முதலாக நினைக்கும் போது தான் ட்ரூ வந்தார். இப்போ ஜேக்கப் ஃபாட்டும் தான் தான் சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு குறுக்கால வந்து நிற்கிறாரு. ஸோ தான் சாம்பியன் ஆக வேண்டிய நேரத்துலலாம் மற்றவங்க வர்றதுனால ராண்டி ஆர்டன் இப்படி அட்டாக் பண்ணி இனி வரும் காலங்களில் ராண்டி ஆர்டனுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான அந்த ஸ்டோரிக்கான ஒரு டெவலப்பிங்காக இந்த ஸ்டோரியை WWE பயன்படுத்திருக்கலாம். ஸோ உண்மையிலேயே ஜேக்கப் ஃபாட்டுவை ஹண்டிங் பண்ண முயற்சி பண்ணது ராண்டி ஆர்டன் தான். அப்போ கண்டிப்பாக ஜேக்கப் ஃபாட்டு ரிட்டர்ன் ஆகும்போது ராண்டிக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் கூட ஒரு மேட்ச் கொண்டு போகலாம்ல, ஃபீல்டு கொண்டு போகலாம்ல. அதனால் ராண்டி ஆர்டன் தான் ஜேக்கப் ஃபாட்டுவை மறைமுகமாக அட்டாக் பண்ணியிருக்காரு. வரும் வாரங்களே இதை காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது ஒன்லி ரூமர் தான் கைஸ், அஃபிஷியல் கிடையாது. அப்படி நடந்ததுன்னா வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம Braun braker எப்படி சொல்கிறோம், ஒரு கோல்டுபர்க்கு, ரோமன் ரெயின்ஸ் மாதிரின்னு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா Braun braker வந்து எந்த எராவை சேர்ந்தவர், அதாவது ஆக்சுவல் ஆஃப் the எரா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சேர்த்துருக்குறாங்கன்னா பட்டிஸ்டாவான். நம்ம கேரக்டர் பேஸாக இருக்கட்டும், அவருடைய லுக்காக இருக்கட்டும், பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டிஸ்டா மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நியூ எராவுடைய பட்டிஸ்டானா அது வந்து Braun braker தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக அவரோட ஸ்பியர் போடுற விதம், அவரோட கேரக்டர் எல்லாமே கோல்டுபர்க் மாதிரி இருந்தாலும் நம்ம கண்ணில் புலப்படுறது என்னமோ பட்டிஸ்டாவுடைய நியூ ஜெனரேஷன் தானா. ஸோ இனி வரும் காலங்களில் Braun பிரேக்கரை பட்டிஸ்டாவுடைய நியூ ஜெனரேஷன் எரா அப்படின்னு கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. எஸ், விஷன் டீமை உடச்சதாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் அவரும் பார்த்தீங்கன்னா அவரோட டீமை உடச்சார். ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு சாம்பியன்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு அலையதாக இருக்கட்டும், எல்லாமே பட்டிஸ்டாமாக இருக்குது. ஸோ பட்டிஸ்டாவுடைய நியூ ஜெனரேஷன் தான் Braun braker அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அவர் பார்க்கறதுக்கு Braun braker வந்து கோல்டுபர்க்கோட ஜெனரேஷன் மாதிரி இருக்காரா, ரோமன் ஜெனரேஷன் மாதிரி இருக்காரா, இல்லட்டா பட்டிஸ்டா மாதிரி இருக்காரா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ரா ரிவ்யூவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Bye friends.